ஓகே, இப்ப சமீபத்துல ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க, தனியார் சர்வேல வந்து விஜய்க்கு 2%, எடப்பாடி விட 2% கம்மியா தான் இருக்கு, மூணாவது இடத்துல இருக்காருங்கிற.
எப்ப அவர் கேண்டிடேட்டே போட்டுற மாட்டாருங்க பிறகு நீ இன்னும் சர்வே சர்வே பேசிட்டு இருக்க. அவரே அன்பிட்ன்றோம்.
சார் இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த பாண்டே ஒரு சர்வே எடுத்தாரு, அதுலயே வந்துச்சு இது.
எப்ப அன்பிட்னு நான் சொல்லிட்டேன்பா. 214 எப்ப இது, எப்ப இதெல்லாம் ஃப்ராடுப்பா.
இல்ல, இது வந்து மக்கள் சர்வேவா இல்ல தனிப்பட்ட முறையில் அவங்களே சொல்றாங்களா?
234 கேண்டிடேட்டே போட்டா தானே சர்வேக்கே வேல்யூ. அஜித் வந்தால், அஜித் முதல்வர் வந்தா எத்தனை பேருன்னு சர்வே எடுக்கிற மாதிரி தான்ப்பா இது.
விஜயே பிராண்ட் பண்றாரா இதெல்லாம்?
அவர் தான்ப்பா பண்றாரு 12 கோடி வச்சு. அதை ஒரிஜினா ஜான் ஆரோக்கியசாமி மனச்சாட்சியோட சொல்லுங்க, ஆர்டி சொன்னதான் கரெக்ட். அப்ப நீ போட்டுருவார் சார்னு என்ன வேணா என்கிட்ட ஆர்கியூ பண்ண, போட்டுருவார்னு நினைக்கிறியா?
போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல சார். இப்பதான் போய்கிட்டு இருக்குல்ல, நீ 6 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு, அடுத்து பூத் கமிட்டி மாநாடு நடத்த போறேன்னு சொல்றாரு.
அவரை நம்பி 1% பலம் கொண்ட ஒரு கட்சி அது கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறியா?
டைம் இருக்குல்ல சார், இன்னும் இதுவரை வரல, இன்னும் டைம் ஒரு 10 மாதங்கள் இருக்குல்ல.
இதுவரை வரல, இதுவரை கேண்டிடேட் போடுறதுக்குள்ள எந்த ரேகை இருக்கா? உண்மையிலே
இல்ல இல்ல, உங்களுடைய தாட் எப்படி இருக்கு? படம் நடிச்சுட்டு அப்படியே போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியாதனமா வந்துட்டாரு, குழப்பத்தின் உச்சத்துல இருக்கிறாரு. கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்க அவருக்கு ஆள் இல்ல. அதான் சீமான் சொல்றாருல, செய்தி அரசியல் செயல் அரசியல், செய்தி அரசியல் வேற செயல் அரசியல் வேற. சீமானே உங்களை அடிச்சு தள்ளிட்டாரு. நாங்க ரெவல்யூஷனரி அரசியல் வியாபாரம் பண்ண வந்தோம் இல்ல. இப்பவும் நீங்க 234 தொகுதியில கேண்டிடேட் போடுறதுக்கு முயற்சி பண்ணல, உங்கள்கிட்ட கேண்டிடேட்டும் கிடையாது. 4 பேரையும் அடிச்சு நான் விளையாடுறேன்னு சீமான் இன்னைக்கு வந்து தெளிவா சுத்த வீர நாட்டு புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் 4 நாயை கூட்டிட்டு வேட்டைக்கு போகணும். கூட்டணி பத்திரிகையோட ஆசிரியரே என்கிட்ட இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. 5வது தடவை வந்து 234 கேண்டிடேட் அவர் போட்டுருவாரு. அவர் கெப்பாசிட்டி இருக்கு, தகுதி இருக்கு, துணிச்சல் இருக்குது, திறமை இருக்குது.
நீங்க சீமான இங்க புலின்னு சொல்றீங்க, அங்க விஜய புலின்னு சொல்றாங்க, ஆடு அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
சும்மா என்னத்தையும் சொல்லலாம் தம்பி, ஒரு ஆதாரத்தோட சொல்லணும் தம்பி. எதை வச்சு அவருன்னு சொல்றேன்? 234 போட்டுருவாரா? போட்டுருவாருன்னு ஒத்துக்கிறியா? போட்டுருவாரான்னு கேட்கிறேன்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, கொடநாடு.
அடுத்த பூத் கமிட்டி மாநாடு.